வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 25வது கவிதை இன்று. யாவன் நீ, நினக்குள்ள திறமை என்னே, யாதுணர்வாய், கந்தை சுற்றி திரிவதென்னே, தேவனைப் போல் விழிப்பதென்னே, சிறியாரோடும் தெருவிலே நாய்களோடும் விளையாட்டென்னே, பாவனையில் பித்தரை போல் அலைவதென்னே, பரமசிவன் போல் உருவம் படைத்ததென்னே, ஆவலற்று நின்றதென்னே, அறிந்ததெல்லாம் ஆரியனே எனக்குணர்த்த வேண்டும் என்றேன். பாரதிக்கு அந்த குரு புள்ளச்சாமியை பார்த்தா ஒரு முரண்பாடுகளின் கலவை போல தோணுது. யாருன்னே புரிஞ்சிக்க முடியலையேப்பா உன்னை, நீ உண்மையில யாருன்னு சொல்லு, உன்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு சொல்லு. ஏன்னா ஏதோ உன்னிடம் திறமை இருக்கிறதுன்னு தெரியுது, உன்னுடைய கண்களில் ஒரு காந்தம் இருக்கிறது. ஆனா உனக்கு என்ன திறமை, நீதான் அதை எனக்கு சொல்லணும். என்ன உண்மையை நீ உணர்ந்திருக்கிறாய்? ஆனா வெளி தோற்றத்துக்கு பார்த்தா அந்த அழுக்கு துணியை சுத்திட்டு திரியிற. ஆனால் உன் பார்வையை பார்த்தால் அது இறைவனை பார்ப்பது போல ஒரு தெய்வீகமான பார்வையாக இருக்கிறது. ஆனா உடல்ல சுத்திட்டு இருக்கிறது கந்தை துணி, தெருவுல சின்ன குழந்தைங்களோடையும் நாய்களையோடையும் விளையாடிட்டு இருக்கிற, பார்க்கறதுக்கு பைத்தியக்காரன் போல தானே தெரிகிற அந்த தோற்றம். கந்தை ஆடையோடு எண்ணெய் போட்டு வாராத ஒரு தலை, இப்படி ஒரு தோற்றத்தில் பைத்தியனை போல இருக்க. ஆனா உன் கண்களின் அந்த ஒளியும் உன்னுடைய அந்த கம்பீரமும் கடவுளுக்கு சமமாக பரமசிவன் போல உன்னை எங்களுக்கு காட்டுகிறது. உன் மனதில் எந்த ஆசையும் இல்லை. இப்படிப்பட்ட உயர் நிலையில் இருக்கிற நீ என்னவெல்லாம் அறிந்திருக்கிறாயோ, இந்த இயற்கையை பற்றி இறைநிலை பற்றி நீ உணர்ந்ததை அறிந்ததை ஆரியனே எனக்கு உணர்த்தி அருள வேண்டும் என்று மிக பணிவோடு குருவை வேண்டுகிறார். இதுல ஆரியன் என்ற சொல் எங்கேயுமே உயர்ந்தவர்களை குறிக்கும் சொல். பாரதி அதை திரும்ப திரும்ப அந்த பொருள்ல பயன்படுத்துவார். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆரியர்கள் திராவிடர்கள் அப்படி பயன்படுத்துறது இல்லை. பாரதியை பொறுத்தவரையும் மேலான எண்ணங்கள் உயர்ந்த சிந்தனைகள் உள்ளவர்கள் தான் ஆரியர்கள்.
ஒரு குரு கிட்ட எவ்வளவு பணிவோடு வினயமாக வேண்டிக் கொள்கிறார் பாருங்க. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.